கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த மூன்றாம் வார்த்தையை தியானிக்கலாம். இதற்கு ஆதாரமாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் வைத்து பேசிய மூன்றாம் வார்த்தை, இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். இந்த வார்த்தையின் அடிப்படையில் ஒரு சில காரியங்களை நாம் தியானிக்கலாம். முதலாவது, இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள். மரியாளிடம் தேவதூதனாகிய கேப்ரியேல் வந்து பேசின நேரத்திலிருந்து, அதாவது இயேசுவானவர் கருவாக மரியாளுடைய வயிற்றில் உருவான முதலே திகிலும் பயமும் ஆரம்பித்தது. இயேசுவானவர் பரிசுத்த ஆவியானவராலே உற்பத்தி ஆனார். இயேசுவை தேவாலயத்தில் பிரதிஷ்டை செய்யும்படி சென்ற மரியாளுக்கு ஒரு கசப்பின் வார்த்தை காத்திருந்தது. லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தின்படி, சிமியோன் என்ற தேவ மனிதன் இயேசுவை கரங்களில் ஏந்தி வாழ்த்திவிட்டு மரியாளிடம், உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான். பாலனாய் இருந்த இயேசுவை ஏரோது கொல்ல முயற்சித்த போது மறுபடியும் மரியாளுடைய உள்ளம் உடைந்தது. ஆகவே அவர்களுக்கு முன்பின் தெரியாத எகிப்து தேசத்துக்கு அந்த இரவிலே தப்பி ஓடினார்கள். ஏரோதுவின் மரணத்துக்கு பிறகு திரும்பி யூதேயாவில் வந்தபோது ஏரோதுவின் மகன்தான் யூதேயாவை ஆளுகிறான் என்பதை அறிந்திருந்தபடியால் கலிலேயாவில் உள்ள நாசரேத் ஊருக்கு ஓடி போனார்கள். இயேசுவானவர் தமது பனிரெண்டாம் வயதில் எருசலேம் தேவாலயத்துக்கு அவரது பெற்றோரால் அழைத்து செல்லப்பட்டார். அப்பொழுது அவரை தொலைத்துவிட்டு மரியாளும் யோசேப்பும் கவலைப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து தமது முப்பதாவது வயது முதல் ஊழியத்தை செய்து வந்தபோது மரியாள் இயேசுவின் மீது மிகுந்த பாசத்தினால் அவரை பார்க்க வந்திருந்தார்கள் எனவும், அந்த பாசம்தான் சிலுவை வர வர உதவியாய் இருந்தது என்பதையும் நாம் பார்க்கலாம். இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவின் சீஷனான யோவான். யோவானுடைய தகப்பன் பெயர் செபதேயு ஆகும். இவனுடைய சகோதரன் தான் இன்னொரு சீஷனா இருந்த யாக்கோபு. இவர்கள் மீன் பிடித்தலை தொழிலாக கொண்டிருந்தனர். இவனுடைய தாயார் பெயர் சலோமே ஆகும். இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாளின் சகோதரி தான் இந்த சலோமே. இயேசுவின் சொந்த சகோதரர்கள் அவரது தெய்வீகத்தை விசுவாசிக்கவில்லை. ஆனால் தமது தாயின் சகோதரியின் குமாரர்கள் விசுவாசித்ததோடு நின்று விடாமல் அவருடைய சீஷர்களாகவும் மாறினார்கள்.
இவர்கள் மிகவும் வைராக்கியம் உள்ளவர்களாய் இருந்தபடியால் இடிமுழக்க மக்கள் என இயேசு இவர்களுக்கு பெயரிட்டார். இந்த யோவான் இயேசுவோடு மிகுந்த அன்புள்ளவனாய் இருந்தான். இயேசுவின் மிக முக்கியமான சீஷர்களில் இவனும் ஒருவனாய் இருந்தான். ஆகவே சில முக்கியமான இடங்களில் போகும்போது இயேசு இந்த மூவரையும் அழைத்து செல்வது வழக்கமாய் இருந்தது. இந்த யோவான் தான் இயேசுவின் மார்போடு சேர்ந்திருந்தான். ஆகவே தான் இயேசு பிடிக்கப்பட்ட போது எல்லோரும் அவரை விட்டு ஓடி போன போதும் கூட யோவான் அவரை பின்தொடர்ந்து சென்று விசாரணையின் போதும் சிலுவை மரணத்தின் போதும் கூடவே இருந்தான். மூன்றாவது, சிலுவையின் அடிவாரத்தில் பெண்கள். பொதுவாக சிலுவையில் அறையப்படும் இடத்திற்கு பெண்கள் வருவதில்லை. ஏனென்றால் அது இழிவானதாக கருதப்பட்டது. ஆனால் இயேசுவின் ஊழியத்தின் போது அவருக்கு அநேக பெண்கள் உதவி செய்திருந்தார்கள். அவரும் அநேக பெண்களுக்கு உதவி செய்திருந்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது மரித்தாலும் உம்மோடு இருப்பேன் என்று கூறிய சீஷர்கள் எல்லாரும் ஓடி போன போது அநேக பெண்கள் மட்டும் அவரை தொடர்ந்து சென்றார்கள். ஏனென்றால் அவருக்கு அறிமுகமான எல்லாரும் கலிலேயாவில் இருந்தே அவருக்கு பின் சென்ற ஸ்திரீகளும் தூரத்தில் நின்று இவைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆனால் சிலுவையின் அருகே இருந்தவர்கள் இயேசுவின் தாயாகிய மரியாள், அவருடைய தாயின் சகோதரியும் யோவானின் தாயுமான சலோமே, கிளேயோப்பா என்பவரின் மனைவியாகிய மரியாள், மகதலேனா மரியாள். மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையில் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறலடைவீர்கள் என்ற இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நிறைவேறும்படி இயேசுவோடு கூட இருந்த சீஷர்கள் அனைவரும் ஓடி போனார்கள். நான்காவது, பாசத்தில் மலர்ந்த வார்த்தை. அநேக ஸ்திரீகளோடு இயேசுவின் தாயாகிய மரியாள் கூட மிகுந்த வேதனையில் இருந்தார்கள். சிறு வயது முதலே எல்லா அம்மாவையும் போல கரம் பிடித்து நடக்க கற்றுக் கொடுத்து உருவாக்கிய தனது அன்பு மகனை இந்த கோலத்தில் பார்க்கும்போது எந்த தாயால் தான் பொறுத்து கொள்ள முடியும்? கூட இருந்த பொது ஜனங்கள் பரியாச வார்த்தைகளை கேட்ட போதும், தேவகுமாரனான இயேசு படும் கொடுமைகளை பார்த்த போதும், சிமியோன் கூறியபடி மரியாளுடைய ஆத்துமாவை ஒரு பட்டயம் ஊடுருவி சென்றது. என் வேளை இன்னும் வரவில்லை என இந்த வேளையை குறித்து தான் இயேசு ஏற்கனவே மரியாளிடம் கூறியிருந்தார். மரியாளுடைய ஆத்துமா பட்டயத்தால் குத்தப்பட்ட அனுபவத்தில் தான் இருக்கிறது என இயேசு அறிந்திருந்தார். ஏனென்றால் இருதயம் நொறுங்குண்டவர்களை அவர் குணமாக்கி அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ஆகவே தான் இயேசு காயப்பட்டிருந்த மரியாளை பார்த்து, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றும், தமக்கு அன்பாயிருந்த சீஷனை பார்த்து அதோ உன் தாய் என்றும் கூறினார். அதாவது உன் தாயைப் போல அவர்களை கவனித்துக்கொள் என்று புதிய ஒரு பொறுப்பை யோவானுக்கு கொடுத்தார். அவனும் அவ்வண்ணமாகவே அவளை ஏற்றுக்கொண்டான். தம்மிடத்தில் அன்பாய் இருப்பவர்களிடம் மட்டுமே இயேசு கிறிஸ்து பொறுப்புகளை கொடுக்கிறார். தன்னோடு அன்பாயிருந்த யோவானிடம் தாயை கவனிக்கும் பொறுப்பை கொடுத்தார். அவரிடத்தில் அன்பாயிருப்பேன் என கூறிய பேதுருவிடம் ஆடுகளை மேய்க்கும் பொறுப்பை கொடுத்தார். நாம் அவரிடத்தில் அன்பாயிருக்கிறோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் குடும்பத்தில் பொறுப்புள்ளவராய் இருந்து வந்தார். சிறு வயது முதலே பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். சிலர் சொல்லுவது போல அவர் நாசரேத்தை விட்டு எங்கும் போகாமல் தமது தாயோடும் சகோதரர்களோடும் வளர்ந்து வந்தார். ஒரு தச்சனாகவே வளர்ந்தார். ஜெப ஆலயத்துக்கு வழக்கமாக சென்று வந்தார். ஆகவே அவர் தமது ஊழியத்தை தொடங்கின போது எல்லாராலும் அடையாளம் கண்டு கொள்ளப்பட்டார். இவ்வாறு பொறுப்புள்ளவராய் இருந்த இயேசு கிறிஸ்து தமது தாய் மரியாளுக்கு உரிய மரியாதையை கொடுத்திருந்தார். சிலுவையில் இயேசு கிறிஸ்து இருந்தபோது தாயை கவனிக்கும் பொறுப்பை யோவானிடம் கொடுத்துவிட்டு தாய் மகன் உறவை துண்டித்துவிட்டு தேவனும் அவரது சீஷியும் என்ற புதிய உறவை ஏற்படுத்தினார். அதிலிருந்து மரியாள் இயேசுவின் சீஷியாக மாறிவிட்டாள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனத்தின்படி, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தையின் மூலம் நம்முடைய பெற்றோரையும் நாம் கனம் பண்ணுவோம், அவர்களுக்கு மதிப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.